சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு அற்புதமான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே இந்த இரண்டு தெய்வங்கள் மிக பெரும் சக்தியாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தெய்வங்களை நீ உணர்கிறாயா என்று இந்த சாயப்பா உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உணர்ந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி, வராகி சொல்வது போல இவர்களின் பெயரை தினமும் ஒரு முறையாவது நீ சொல்லிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களும் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லி இருக்கின்ற எல்லா நன்மைகளும் இது நாள் வரையிலும் உனக்கு சரியாகத்தான் வந்து சேர்கிறதா என்று நீ ஒரு முறை உன் சாயப்பா எனக்கு தெளிவுபடுத்து. ஏன் தெரியுமா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் மேலும் மேலும் எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக நான் ஒவ்வொரு செய்தியையும் கொண்டு வருகிறேன். ஒரு தீவினை நடந்தால் கூட அதன் முடிவு உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும். இந்த வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்தாலும் அது கடைசியில் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுப்பதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் என்றும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆனால் அதை நீ உணர்வது உண்மையானால் இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக முக்கியமான நம்பிக்கையை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு உச்சக்கட்ட மகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்ற இந்த தருணம், எதிர்பாராதது எல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, காலம் தாழ்த்தி கொண்டே இருக்காதே. இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன சொல்கின்றதோ, இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் உன் சாயப்பா என்னிடத்திலிருந்து செய்தியாக கிடைக்கின்றதோ அதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றிவிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதுவெல்லாம் செய்து கொண்டே இரு. என் அன்பு குழந்தையை, நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கவும், எதிர்பாராத விஷயங்கள் உனக்கே உனக்கானதாக மாறவும் உன் சாயப்பா பல நல்ல வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீரோடும் கவலையோடும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கவலைகள் அத்தனையும் நீங்கி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வர வேண்டும். இதற்கெல்லாம் உன் மனதை நீ தயார்படுத்தி வைத்திருக்கிறாயா? உன்னை தேடி இருந்த தெய்வங்கள் மிக பெரும் சக்தியாக உன் இல்லத்தில் நிற்கிறது என்றால் அவர்கள் யார் என்பதனை நீ உணர்ந்திருக்கிறாயா? இதுவெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டவர்களுக்கும் இதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொண்டவர்களுக்கும் நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் அனைத்தையுமே நடந்தே தீரும். எந்த நிலையிலும் இதையெல்லாம் நாம் விட்டுவிட வேண்டிய அவசியமில்லை. எந்த இடத்திலும் நாம் இவையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் நாம் எதிர்கொள்கின்ற விஷயங்களும் எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் நமக்கான நம்பிக்கை நம் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஆரம்பத்தில் உனக்கு நம்பிக்கை கொடுத்த விஷயங்கள் தான் இப்பொழுது உன்னிடத்திலிருந்து நம்பிக்கையை பறித்திருக்கின்றது. ஆரம்பத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை சொன்ன விஷயங்கள் தான் இப்பொழுது உன்னிடத்திலிருந்து அந்த உண்மைகளை எல்லாம் எடுத்து விட்டது. இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை இனி வருத்தப்பட ஒன்றும் இல்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ கனவிலும் எதிர்பார்த்திராத வெற்றியை நிச்சயமாக பெற வேண்டும். வராகியை சர்வசாதாரணமாகவெல்லாம் உன்னை தேடி வரவில்லை. இந்த வராகி சர்வசாதாரணமாகவெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நடத்திவிடவில்லை. உனக்கு அதற்குரிய தகுதி இருக்கின்றது. தெய்வம் உன் இல்லத்தில் மிக பெரும் சக்தியாக நிற்கிறது என்றால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வம் வந்து நிற்பதற்கான சூழ்நிலைகளும் கூடி வந்திருக்கின்றது என்று தான் அர்த்தம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் இல்லம் சுத்தமாக இருக்கிறதா, உன்னுடைய இல்லத்தில் எல்லா சகல வசதிகளும் இருக்கிறதா என்பதனை பார்த்து தெய்வம் அங்கு வருவதே கிடையாது. உன்னுடைய மனது தூய்மையாக இருக்கின்றதா, உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள் யாரும் தீய வார்த்தைகளை பேசாமல் இருக்கின்றார்களா, அவ்வளவுதான், இது போதும் தெய்வம் அங்கே வந்து தங்கி இருப்பது. என் குழந்தை, நீ எத்தனை தெய்வங்கள் வணங்கினாலும் அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருந்தாலும் நான் சொல்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களும் உன் வாழ்க்கையில் மிக பெரும் சக்தியாக இருக்கிறது என்று சொன்னால் அதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று கேட்காமல் சென்றுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நீ ஏங்கி தவித்தது உனக்கு கிடைக்காமல் போன விஷயங்களும் இத்தோடு நிற்கட்டும். இனிமேல் அத்தனையும் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என நினைத்த இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் இழக்காமல் உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக தேடிக்கொண்டிருந்தாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தைக்கென நான் தருகின்ற சில விஷயங்களுக்கு பின்னால் நீ அடைய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் மறைத்து வைத்திருக்கின்றேன். அதனால் இந்த இரண்டு மகா சக்தியான தெய்வங்கள் உன் இல்லத்தில் இருப்பதனால் உனக்கு மிகப்பெரியது ஒரு திருப்பம் உன் வாழ்க்கை நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக என் குழந்தை எதிர்பார்த்து காத்திருந்த பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. உன்னை ஆட்டி படைத்த துரோகங்கள் அத்தனையும் உனக்கு என்னவாக இருந்து இதையெல்லாம் செய்ததோ என்பதனை புரிய வைக்கப் போகின்றது. கனவிலும் நினைத்து பார்த்திராத மாற்றங்கள், கனவிலும் எதிர்பார்த்திராத விஷயங்கள் என்றும் இவை எல்லாவற்றையும் என் குழந்தை கடந்து தனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர பெற்றுக்கொள்ளப் போகின்றாய்.
நான் இருக்கின்ற இந்த தருணம், நான் வாழ்கின்ற இந்த தருணம் என்று சொல்லி என் குழந்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலிலும் நீ எதிர்பார்ப்பது போலத்தான் இந்த சாயப்பா உனக்கு சொல்வது. நீ எந்த விடியலையும் எதிர்கொண்டாலும் எந்த இரவை எதிர்நோக்கினாலும் உனக்கு இந்த இரண்டு தெய்வங்களின் பெயர்களை ஒரு முறையாவது சொல்லிவிட்டால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நன்மையை தேடிக் கொடுக்கும். சாயப்பா சொல்லும்பொழுது என் குழந்தைக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் என்ன என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என் குழந்தை நீ நிச்சயமாக நம்பிக்கையோடு என்னவென்று பெற்றுக்கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் வரை நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. உனக்காக நான் இருக்கும் வரை எப்பொழுதும் நான் உன்னை விட்டு ஒரு நொடி பொழுதும் தள்ளி நிற்பது கிடையாது. எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வழிவகுத்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் சாயப்பா உன்னை தேடி வந்து உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களை நீ என்னவென்று நினைக்கின்றாய்? நம்மை தேடி சாயப்பா வருகின்றார், நம் அப்பா நமக்கு நல்லதை நடத்துகிறார் என்று நினைக்கின்றாயா? சாயப்பாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நினைக்கின்றாயா? இரண்டு விதமான எண்ணங்களை கொண்ட குழந்தைகளும் என் முன்னால் இருக்கிறார்கள். நான் இவர்களுக்கு எந்த பாகுபாடும் பார்ப்பது கிடையாது. நம்பிக்கையோடு கேட்டால் நல்லதை பற்றி தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை இல்லாமல் கேட்டால் நடக்கின்ற நல்லதும் உன்னை விட்டு நடக்காமல் போய்விடும் என்பதைத்தான் உன் சாயப்பா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கான பதில் இந்த உன் சாயப்பாவிடம் இருக்கின்றது. நீ என்ன கேட்டாலும் அதற்கு விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியும். நீ என்ன கேட்டாலும் அந்த விஷயத்தில் உனக்கு என்ன நல்லது நடக்கும் என்பதனை என்னால் சொல்லிவிட முடியும். அதனால் இது எல்லாம் நீ உணர்ந்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். வராகி சொல்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களையும் நீ நிச்சயமாக நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றாய். இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து மிக பெரும் சக்தியாக உன்னை காத்து நிற்கிறார்கள். உன்னை காக்கிறாரா இல்லையா என்ற சந்தேகம் வருகின்றதா? உன் சாயப்பா உனக்கு எப்பொழுதும் பாதுகாவலாகத்தான் இருக்கின்றேன். இருந்தாலும் என் குழந்தை, இந்த இரண்டு மாபெரும் தெய்வங்களை நிச்சயமாக நீ உணர வேண்டும். ஏனென்றால் இந்த சாயப்பா நீ உணர்கின்றாய்.
அப்பா உன்னோடு பேசுகின்றேன். அப்படி இருக்கும்பொழுது நீ என்னை பற்றி கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. நான் எப்பொழுதுமே உன்னோடு இருக்கின்றேன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உன் இல்லத்தில் மாபெரும் சக்தியாக நிற்கக்கூடிய இரண்டு தெய்வங்கள் ஒன்று விநாயக பெருமான். என் அன்பு குழந்தையே, விநாயக பெருமானுடைய இல்லத்தில் வந்து இருப்பதற்காக என்ன காரணம் தெரியுமா? நீ அதிகமாக அவரிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். அதிகப்படியான கண்ணீரை அவர் முன்னால் நீ காண்பித்திருக்கின்றாய். உன் மனதிற்கு ஒரு கஷ்டம் வரும்போது சற்றென்று அவர் முன்னால் அமர்ந்து அவரிடத்தில் நீ வேண்டியிருக்கின்றாய். இதுவெல்லாம் நிச்சயமாக அவரின் மனதில் கரைத்து விட்டது. உன்னுடைய இல்லத்திலிருந்து உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்த்து விட்ட பிறகுதான் அங்கிருந்து செல்ல வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து உன்னுடைய இல்லத்தில் மாபெரும் சக்தியாக அவர் அமரத் தொடங்கிவிட்டார். நீ எப்பொழுதுமே அவரை வணங்கும் பொழுது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். அவர் உன் இல்லத்தில் தான் அமர்ந்திருக்கிறார் என்று, அவர் உன் இல்லத்திலிருந்து கொண்டு தான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதனை நீ மறக்கக்கூடாது. விநாயக பெருமானை வழிபடும் பொழுதெல்லாம் அவர் முன்னால் நின்று அவரிடத்தில் உன்னால் வேண்டுதலை எல்லாம் வைக்கும் பொழுதெல்லாம் நேர்மையான வார்த்தைகளை மட்டும்தான் உபயோகிக்க வேண்டும் என்று உனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.